பாருங்கள், நம்ம கடையில் ஆஃபீஸில் ஜனங்க பாருங்க.
இந்த வண்டி முடிஞ்சிருச்சாண்ணா?
எப்படின்னா ஆ ஐஷ்
க்ளீனா? அவரே கேட்டு போனார். எதுன்னு தெரியல, ரெண்டு நிற்கிறீங்க.
பாருங்க, எல்லா வண்டியும் காலி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே நீட்டாக நிற்க வச்சு இந்த காலிலாம் காலி ஆயிடுச்சு. எல்லாம் போய் நிற்கும், இன்னொரு வண்டியும் போய் நிற்குது பாருங்க. ஷாப் வீடியோ போட்டேன். இந்த பாருங்க, இதான் இருக்குது வண்டிங்க. இந்த பக்கம் இந்த வண்டியெல்லாம் மொத்தம் காலி ஆகிப்போச்சு. ஜனங்க வாரிட்டாங்க. ஜனங்க மொத்தம் ஃப்ரீயாக பாருங்க இடமே. லாஸ்ட்டாக அந்த அசன்ட்டு தான் இருக்குது கொண்டு. ஜனம் பாருங்க, வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 40 பேர், 40 பேருக்கும் அப்படியே வாரி போயிட்டாங்க. எப்பவுமே கடையில் ஜனம் நம்மளுக்கு எப்பவுமே. எவ்வளோ வண்டி இருந்துச்சு பாருங்க. இந்த அந்த அந்த சைடு இருக்கிற வண்டி தான், அந்த வண்டி பழைய வண்டி தான். மிச்சம் எல்லாம் இங்கே இதெல்லாம் காலி ஆயிடுச்சு பாருங்க வண்டிங்க. வண்டி வாங்க வந்துக்கிறவங்க எல்லாருமே லைனாக பாருங்க. நீ எல்லாரும் இவங்கெல்லாம் வீடியோ வருவாங்க பாருங்க எல்லாரும். ஓடுதா அது அதான் சார். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக இன்னைக்கு பாருங்க ஷாப் வீடியோ பட்டா அண்ணன் எடுக்குது காரைக்குடி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வந்து 9வது வண்டி எடுக்கிறா பாருங்க. இன்னைக்கு ஒரே நாளில் அதிரடி வேட்டை சாமியாக பாருங்க. நிறைய பேர் அண்ணன் பாருங்க, போன வாரமே எடுக்க வேண்டியது. அந்நேற்று பார்த்தா ரேட்டு செட் ஆகலை. நேற்று வந்து 3,65,000 போட்டிருந்தேன். அண்ணன் எத்த சாட்டு 3.30 கேட்டார், 3.40 கேட்டார். முன்ன பின்ன 14 15 ரீஸ்ட்டு ஒரே ஓண்டது லட்டு மேத்திரா பாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி எல்லாம் சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க. எங்கேருந்து வர?
நான் காரைக்குடிலேருந்து வரேன், சிவகங்கை மாவட்டம். நான் வந்து ஒரு போன வாரம் வந்திருந்தேன். அப்போதைக்கு அண்ணா வந்துட்டு இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4.10 சொல்லியிருந்தாங்க. வண்டி ஓட்டி பார்க்குறதுக்காண்டி வெயிட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு, நான் கிளம்பியாச்சு. இப்போ தான் இந்த வண்டி வந்து இன்றைக்கி பார்த்தப்ப 3.65 3.75ன்னு போட்டிருக்கவும் உடனே நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. வந்து இந்த வண்டியை பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. 3.40 45 வரை பேசி இப்போ எடுத்திருக்கோம் அந்த வண்டியை. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து எடுத்திருக்கோம். லோ பட்ஜெட் சரவணன் அண்ணன் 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 எங்களுக்கு ரொம்ப எங்களுக்கு நிறையா உதவி பண்ணி நிறையா செஞ்சு கொடுத்துருக்காப்புல. இந்த காரை வந்து ரொம்ப பேசி எடுத்திருக்குது. ரொம்ப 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 நன்றி.
ஆனால் போன வாரத்து இந்த வாட்டி ரேட் எப்படின்னாச்சு?
போன வாரம் 4,10,000 சொல்லி இந்த வாரம் அப்படியே 60-70 ரூபா குறைஞ்சி எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ரைட் ரைட்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பாருங்க, ஏன் சொல்லிட்டேன், இவங்களாம் யாருன்னாக்கா ஒரு ஆட்டோ டிரைவர். உண்மையாக சொல்கிற பாருங்க, ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கணும். நான் சொன்னேன், இதில் ஓட்டி சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை பாருங்க. நல்லா இருக்கட்டுங்க, அதுதாங்க நம்ம எண்ணம் தாங்க என்றைக்குமே நல்லா இருக்கும் வாழ்க்கையில். பாருங்க, சின்ன வயசுலேயே வளரணும்னு ஒரு ஆசை நல்லா இருக்கும். வண்டி ஓட்டி காமிச்சேன். ஆனால் இப்போ வண்டி ஓட்டி காமிச்சேன், எப்படி இருக்குது வண்டியை?
அண்ணா வண்டி தீயாக இருக்குண்ணா, வண்டி தீயாக இருக்குது, வண்டி சும்மா தீயாக இருக்குது, வண்டி பக்காவாக இருக்குது.
எப்படி இருக்குது, எப்படி இருக்குது சொல்லுங்க.
உள்ளுக்குள்ள எல்லாமே இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா.
எப்படின்னா ஸ்டிக் இப்போ ஸ்டிக்கு தூக்கி காமிச்சேன்னு ஆயில் வச்சுச்சுன்னா
சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆயிலெலாம் ஒன்றுமே அடிக்கலை, பக்காவாக இருக்குது. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது வண்டியெல்லாம் பார்க்குறதுக்கு.
ஓகே ஓகே.
ஓகே, ரொம்ப நன்றி.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். அப்படியே பாருங்க, காரைக்குடி போது பாருங்க, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி போது பாருங்க சார். நல்லா இருக்கணும் சார், ரொம்ப சார் வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க 10 வண்டி கொடுத்துட்டுங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டு அப்படியே திருப்பி காட்டு மணி எல்லாமே காலி ஆயிடுச்சு பாருங்க. வண்டி நீட்டாக எவ்வளோ நிற்க வச்சிருந்த பாருங்க, காலியாக போயிடுச்சு பாருங்க. பழைய ஸ்டாக்கு மட்டும் தான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா மொத மொத என் கடைக்கு வந்து கரெக்டாக மணி நான் வந்தேன். நீ கடைக்கு
காலைல 12 மணிக்கு வந்தேன்.
வந்தார். வந்துட்டு மதியம் 12 மணி நான் காலையில்
சாரி, மத்தியானம் 12 மணி.
வந்தார். அண்ணன் வந்துட்டு கெடு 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 கெடுன்னு 10 வண்டி அண்ணன் கைராசி, நல்லா கைராசி.
Thanks.
மொத மொத கை வச்சார். வந்து இந்த வண்டி தான் வந்தார். அப்புறம் நிறைய i10, i20, இன்னொரு i10, Santro, வேகன் எல்லாம் போயிடுச்சு வண்டி. ஹைலைட்டை பார்த்து நல்ல மனசு தங்கமான மனசு. இந்த ரேட்டு கேட்டினா அசந்து படிங்க. எத்த ஒன்று 50 ரூபாய்க்கு கேட்டார். அப்புறம் என்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் சென்னையிலேருந்து வந்துருக்காரு. இப்போ எத்தனை ஒசூர் போகிறீங்களா நீங்கள்?
ஆமாம்,
ஒசூர் போகிறாரு. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்தனை மணி சொல்ல போகிறோம். சொல்லணும், எங்கேருந்து தர சொல்லணும்.
நான் சென்னையிலேருந்து வரேன். மத்தியானம் 12 மணிக்கு வந்து கேட்ட வண்டி பிடிச்சிருந்தது. அண்ணன்கிட்ட சொல்லிட்டு போனேன். திருப்பி வந்து இப்போ எடுத்துகிட்டு போகிறேன்.
பேட்டரிலாம் போட்டியா?
நல்லது. பேட்டரிலாம் புதுசாக மாற்றி கொடுத்துருக்காரு.
அது துட்டு நீ கொடுத்தா?
பரவாயில்ல.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஃப்ரெண்டு சொந்த ஊர் வந்து காவனூர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக வந்து பக்கத்தில் வந்து ஹெல்ப் பண்ணி எடுத்து கொடுத்தாங்க. இவர் ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறாரு, கேளுங்க என்னன்னு சொல்லிட்டு. வேணுன்றவங்க வந்து வேணுன்றவங்கள கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் ஆகும். என்னன்னு கேளுங்க.
என்விரான்மெண்ட்.
இப்போ இந்த மொபைல் பாருங்கள். இப்போ நம்ம ஆர்டினரியாக ஒரு மொபைலில் வந்து ரேடியேஷன் வந்து ஹெவியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மொபைலுக்கு வந்து நான் வந்து என்விரான் சிப்பு போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த என்விரான் சிப் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வர்ற ரேடியேஷன் வந்து கம்மியாகும். நம்ம வந்து செஸ்ட் பக்கத்தில் இந்த மொபைல் ஃபோனை போடுவோம். அப்போ நம்மளுக்கு ஹார்ட் இந்த கால் வரும்போது ரிங்கிங் சவுண்ட் கேட்கும்போது ஒரு மாதிரி ரேடியேஷன் வந்து அஃபெக்ட் ஆகும். இப்போ இந்த சிப்பு போடும்போது நம்மளுக்கு அந்த ரேடியேஷன் வந்து கண்ட்ரோல் ஆகும். அந்த இப்போ நம்மளுக்கு வந்து இந்த எப்படி சொல்கிறது, இப்போ ஆர்டினரியாக வந்து நம்ம ஒரு மொபைல் ஃபோனை வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா நம்மளோட பேலன்ஸ் வந்து கீழே இறங்கிடும். இப்போ இந்த ரேடியேஷன் சிப்பு போட்டுட்டு நம்மளோட ஸ்டாமினாவை செக் பண்ணோன்னா நல்லா வந்து நல்லா ஒரு எஃபெக்டாகவே இருக்கும். யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், இது அவைலபிளாக இருக்குது. அண்ணாக்கிட்ட சொல்லுங்கள், வேணும்னு சொன்னார்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். ஒரு.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
இந்த சிப்பு வேணுன்றவங்க இவரை காண்டாக்ட் பண்ணுங்க. அவரே வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸும் சொல்லுவார். ப்ளஸ் வந்து என்ன ரேட்டுன்றது அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை கேட்டு இதை பண்ணிங்க. ஓகேங்களா? ஆமாம், டிஸ்பிளே ஐ மீன் டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரோம். அதில் காண்டாக்ட் பண்ணுங்க. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
Okay, பாருங்க, இது வந்து அவங்களும் சொல்கிறதில்ல, நான் தெளிவாக சொல்கிறேன் பாரு.
Thank you.
என்ன தெரியுங்களா, இந்த ஃபோனில் வந்து இது ஏதோ வைரஸ் மாதிரி இசிக்கிற மாதிரி இது ஏதோ இப்போ நான் உங்கள் இஷ்டா இங்கிலீஷ், நான் இங்கிலீஷ் தான், ரெண்டு பேர் தான், அது மாதிரி ஏதோ ரெண்டு பேரும் கவர் ஆகாதான். அது கவர் ஆகாம இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கோசம் தான். அதனால் வந்து வாங்கிக்கோங்க. நான் நம்பர் நல்லது சொல்லிக்கிறாங்க, உங்களுக்கு பாராட்ட விஷயம் தான். அதனால் நம்பர் போடுறேன், கான்டாக்ட் நம்பரு வேணும்னு கேட்டு வாங்கிக்கோங்க. எவ்வளோ சொல்கிறீங்க இது?
இது வந்து 800 ரூபா சொல்கிறாங்க.
600.
அது போக டிஸ்கவுண்ட் போக
டிஸ்கவுண்ட்
டிஸ்டர்ப் போ அது வந்து
666ல் கிடைக்குது.
666, 666ல்.
அதே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 700 ரூபாய் கேட்குறாங்க. இது சொன்னதுனால எனக்கு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துறாங்க, கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களாம் ஃப்ரீயாக தர மாட்டாங்க. அதனால் வாங்க, கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் போடுறேன், பார்த்து எடுத்துங்க, நல்லா இருப்பேங்க. நல்ல விஷயத்தை சொன்னால் ஏற்றுற தப்பே கிடையாதுங்க. ஓகேங்களா? இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். நீங்கள் கேட்ட வேணாம் படு பாருங்க, சூப்பராக போகிறாரு அண்ணன். ஒசூர் போகிறா பாருங்க. வண்டி வாங்க வந்துக்கிறவங்க தான் எல்லாருமே லைனாக பாருங்க. நீ எல்லாரும் இவங்கெல்லாம் வீடியோ வருவாங்க பாருங்க எல்லாரும். என்ன தண்ணி பாட்டில் இந்தா கொடு, எல்லாம் தண்ணி பாட்டில் கொடுமா, கொடு கொடு. இந்தா சார். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவா நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 10-12 வண்டி கொடுத்த ஷாப் வீடியோ போட்டு இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் கைராசி, நல்ல கைராசி. ரெண்டு பேரும் அக்கா ரெண்டு பேரும் சூப்பராக பேசி இந்த இன்னைக்கு வந்து அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னிலேருந்து கரெக்டாக 2 லட்சம் சர்ப்ரைஸ் சேரத்துக்குள்ளே எல்லாருக்கும் கிஃப்ட்டு, ஒரு மாலை, ரெண்டாவது பத்து ஸ்வீட் பாக்ஸு எல்லாருக்கும் தரலான்னு ஆசைப்பட்றேன். என் சக்தி ஏதோ முடிவு பண்ணுறேன். இந்த அண்ணன் அண்ணன் எங்கேருந்து வர சொல்லுங்கண்ணா.
நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேங்க. கலெக்டர் ஆஃபீஸ் பேக் சைடு இருக்கிற போலீஸ் குவார்ட்டர்ஸு. அண்ணங்கிட்ட வந்து நல்ல வண்டி தரமாக எனக்கு வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப மகிழ்ச்சி. தரமாகவும் நல்லா அன்பாக எல்லாமே செய்து கொடுத்தாரு. நான் கேட்ட பட்ஜெட்டுக்கு எனக்கு வண்டி அமைச்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷம் பாருங்க வீடியோ?
நான் வீடியோ வந்து ஒரு 6 மாதமாக பார்த்துட்டு லோ பட்ஜெட் சரவணங்கிட்ட தான் வண்டி வாங்கணும்னு ஒரு முடிவோடு இருந்தேன். அந்த முடிவை என்னை காப்பாற்றி கொடுத்துட்டாரு. நல்ல தெளிவான மனுஷன். நல்ல நன்றி.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான் நல்லா பேசி என் கஸ்டமர்கிட்ட பேசுனது. எங்கள் அக்கா எங்கேருந்து வந்தா சொல்லுங்கள், எங்கேருந்து சொல்லுங்க அக்கா.
காஞ்சி.
காஞ்சிபுரத்துலேருந்து வரேங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து. அண்ணன் நான் சொன்ன மாதிரி முடிச்சு கொடுத்தாரு. நல்லா இருக்குது வண்டி.
நல்லா இருக்கா அக்கா வண்டியா?
ஆ, நல்லா இருக்குது.
ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குது.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லு கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். கிளம்பும்போது வண்டி கிளம்புது பாருங்க. உள்ளும் ஜனம் பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க. எப்படி ஜனம். இந்த மாதிரி ரெண்டு பேர் கிளம்பிட்டாங்க. அப்புறம் உள்ள வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காரு. அப்புறம்ட்டு காரைக்குடியிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. நல்லா இருக்காங்க பாருங்க. ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். காஞ்சிபுரம் போது பாருங்க சூப்பராக. சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 வண்டி வீடியோ போட்டேன். ஷாப் வீடியோ போட்டு 10 வண்டி காலி ஆயிடுச்சு. இவரும் காஞ்சிபுரம் மாவட்டம். காலைல ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம், இப்போ ரெண்டாவது காஞ்சிபுரம் வராங்க பாருங்க. அருமையான வண்டி, நல்லா கைராசி, அண்ணன் கைராசி நல்லா இருக்கணும். என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் சேர வரைக்கும் எல்லாருக்கும் கிஃப்ட்டு, ஸ்வீட் பாக்ஸு எல்லாருக்கும் செய்யலாம்னு ஆசை. என்னால் முடிஞ்ச சக்தியாக செய்கிறேன். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து வந்து சொல்ல பாருங்க. சொல்ல எங்கேருந்து தர சொல்ல.
நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன்.
அது கம்மியாக வீட்டில் சார்.
காஞ்சிபுரத்துலேருந்து தான் வரேன்.
எப்படிண்ணா இது வண்டியா?
வண்டி நல்லா இருக்குது. சிஎன்ஜி கிட்டோட இருக்குது. நல்லா இருக்குது. வண்டி நல்லா இருக்குது.
எல்லாரும் வரலாமாண்ணா?
நல்லா இருக்கு. நல்ல மதிப்பு மரியாதை நல்லா கொடுக்குறாரு.
எல்லாம்
எல்லாரும் வரலாம்.
சொல்ல நீ எங்க பாருங்க.
அவ்வளோதான்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி வணக்கம். இன்னைக்கு பாருங்க நிறைஞ்ச அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 வண்டி காலையில் 2 வண்டி போயிடுச்சு. நேற்று ஒரு 4 வண்டி கொடுத்தேன். எல்லாம் நல்ல மாதிரி எடுத்து பண்ணுங்க, சந்தோஷமாக இருக்கணுங்க. நன்றி வணக்கம். பாருங்கள் காஞ்சிபுரம் போதுங்க சூப்பராக நச்சுன்னு.